இந்தியன் 2 திரைப்படம் வர்றதால இந்தியன் ரீ ரிலீஸ் ஆக போறதா தகவல் வந்திருக்கு. கமல்ஹாசனின் இந்தியன் 2 ஜூலையில் திரைக்கு வரதால அதன் முதல் பாகமான இந்தியன் ரீ ரிலீஸ் ஆக போதாம். கமல்ஹாசன், மனிஷா கொய்ராலா, ஊர்மிளா, கவுண்டமணி, செந்தில், நெடுமுடி வேணு நடிப்பில் சங்கர் இயக்கிய படம் இந்தியன். இந்த படத்தை ஏ.எம். ரத்னம் தயாரிச்சிருந்தார். ஏ. ரஹ்மான் இசையமைத்திருந்தார். 1996ஆம் ஆண்டே இந்த படம் வெளியாச்சு. 28 வருஷங்கள் கழிச்சு இதன் இரண்டாம் பாகம் இந்தியன் 2 பெயரில் ஜூலை 12ஆம் தேதி தேட்டர்களில் ரிலீஸ் ஆக போகுது. எப்போ இந்தியன் 2 திரைப்படம் வரும், மறுபடியும் சங்கரும் கமல்ஹாசனும் எப்படி கை கோக்க போகிறாங்க அப்படின்ட்டு எதிர்பார்த்திருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாங்க ஜூன் 12 அப்படின்னு சொல்லி. இதில் கமல்ஹாசனோட சித்தார்த், காஜல் அகர்வால், ரகுல் பிரீத்தி சிங், பிரியா பவானி சங்கர், சமுத்திரகனி, பாபி சிம்ஹா உட்பட பலர் நடிச்சிருக்கிறாங்க. அனிருத் இசையமைச்சிருக்கிறாரு இந்த இந்தியன் 2க்கு. Lyca productions, Red Giant movies இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. சங்கர் இயக்கியிருக்கிறாரு. இந்தியன் 2 வெளியாவதால இந்தியன் படத்தை ஜூன் 7ஆம் தேதி தமிழ், தெலுங்கு மொழிகளில் ரீ ரிலீஸ் செய்யறதா முதல் பாகத்தின் தயாரிப்பாளர் ஏ.எம். ரத்னம் ட்விட்டரில் தெரிவிச்சிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி KGF 2 வெளியாக்குற சமயத்தில் KGF முதல் பாகம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. தளபதி படங்கள் எல்லாமே ரீ ரிலீஸ் ஆச்சு. அதுலேயும் குறிப்பாக தளபதியோட கில்லி படம் ரீ ரிலீஸ் ஆக்கி சக்க போடு போட்டுச்சு. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனைத் தொடர்ந்து இந்தியன் படம் ரிலீஸ் ஆகுதா இல்லைனா இந்தியன் 2 படத்தை புரிஞ்சிக்க இந்தியனை பார்த்தாதான் புரியும் அப்படின்றதால இந்த இந்தியன் படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியல. பட் நல்லபடியாக ரிலீஸ் ஆச்சுன்னா, சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சுன்னா நம்ம எல்லாருக்குமே ஹாப்பி தானே.
வல்லவன் உங்களில் ஒருவன்.